4200 கிலோமீட்டர் எதிரிகள் நாட்டோட பாகிஸ்தான் சைனாவோட பார்டர்ல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்பா ஐயா வாஜ்பாய் கேட்டாங்க, இந்த காங்கிரஸ் என்ன சதி பண்ணியிருக்கு? பாரத பிரதமர் தெளிவாக சொன்னார், ராணுவத்தை ஒரு பகடைக்காயை பயன்படுத்தி ராணுவத்தினுடைய வளர்ச்சிக்கு குறுக்க நின்னது காங்கிரஸ் கட்சி. 1985க்கு பிறகு ஒரு நவீன போர் விமானம் வாங்கலைங்க அந்த இந்தியாவில். இன்னைக்கு ரஃபேல் ஃபர்ஸ்ட் பேட்ச் வந்து செகண்ட் பேட்ச் வரப்போகுது. ஒரே உத்தரவு, அதெல்லாம் வேண்டாம், எனக்கு நீ வரணும், நீ மெயின்டைன் பண்ணணும், இந்த மாதிரி வசதி வேணும். நீங்கள் அவங்க சொன்ன போர் விமானம் இல்லை, டப்பா போர் விமானம் இல்லை, ஏவுகணைகள் எடுத்துகிட்டு போய் தாக்குற போர் விமானத்தை கொண்டு வந்து நம்மளுடைய இந்திய இராணுவத்தை வலிமைப்படுத்தியிருக்காரு தலைவர் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இன்றைக்கு விமானப்படையை உலகின் மூணாவது இடத்துக்கு கொண்டு போயிருக்காங்க, கடற்படையை மூணாவது இடத்துக்கு கொண்டு போயிருக்காங்க. சொந்த ஜெர்க்கி தயாரிக்காத நாட்டில் நீர்மூழ்கி கப்பல், இப்போ சொன்னார் ஒர்க் பண்ண நீர்மூழ்கி கப்பல் நம்ம தயாரிக்கிறோம், போர்க்கப்பல் நம்ம தயாரிக்கிறோம். இரவு நேரத்தில் போர்க்கப்பல்ல இருந்து நீர்மூழ்கி கப்பல்ல இருந்து மிசைல் போய் அடிக்கிற அளவுக்கு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ சாதனை இந்த ஆண்டு 1,18,000 கோடிக்கு இராணுவ தளவாட உற்பத்தி பண்ணி ஏற்றுமதி பண்றோம். எங்க உலகத்தை போயிட்டு இருக்கு. இதே முன்னாள் காங்கிரஸ் ராணுவ அமைச்சர் எதுக்கு எல்லை பகுதியெல்லாம் சீர் பண்ணணும், எதுக்கு ரோடு, எதுக்கு பாலம், அப்படிலாம் இருந்தால் எதிரிகள் சீக்கிரம் உள்ளே வந்துடுவான்னு அப்படி கத்துக்குட்டித்தனமாக பேசுகிற கட்சி தாங்க காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர்கள். இன்னைக்கு ஒட்டுமொத்த பார்டரில் அங்கே சைனா என்ன நவீனம் பண்ண நம்ம நவீனம் பண்ணிட்டு இருக்கோம். 1140 பாலங்கள் புதுசாக கட்டியிருக்கோம். எங்கேயோ இராணுவத்தை உயர்த்துறோம். அப்போ இராணுவம் இன்னும் இளமையாகணும், இளைஞர்கள் நிறைந்த ஒரு இராணுவத்தை உருவாக்கணும் அப்படின்னு ஐயா மறைந்த பிபின் ராவத் அவர்களோட கமிட்டி போட்டு, ரெண்டு கமிட்டி போட்டு, ரெண்டு கமிட்டி ஆலோசனையின் பேரில் நடக்கிற இந்த திட்டத்தை வேண்டுமென்றே குறை சொல்லி அரசியலுக்காக எல்லா பொய்யையும் சொல்லும்போது இந்த பொய்யையும் சொன்னார். இது எந்த அளவுக்கு பொய்யுங்கிறத அண்ணன் தெளிவாக சொன்னாங்க. இது வந்து திடீர்னு வந்த திட்டம் இல்லை. அக்னிவேர் 3 கமிட்டி அமைக்கப்பட்டு அதற்கு பிறகு உருவான திட்டம் இது. என்றைக்கு 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவாகிய திட்டத்தை கிடப்புல போட்டு இந்திய இராணுவத்தை ஒரு வலிமை இல்லாத இராணுவமாக மாற்றணும் அப்படிங்கிறது அவங்களுடைய உள் மனசில் இருக்கிற ஆசை. அதைத்தான் அவங்க செஞ்சுட்டு வந்தாங்க. இன்னைக்கு அதெல்லாம் மாற்றி எப்படி இராணுவத்தில் பல்வேறு துறைகளில் நம்ம முன்னேற்றம் அடைஞ்சிருக்கிறோமோ, 6.5 லட்சம் கோடி பட்ஜெட்டில் ஏறத்தாழ 2% இராணுவத்துக்கு பட்ஜெட், மொத்த பட்ஜெட்டில் 2% இராணுவத்துக்கு ஒதுக்கிய பெருமை இன்றைக்கு நரேந்திர மோடி அவர்களுக்கு சாரும். இந்த இளைஞர்களுக்கெல்லாம் மீண்டும் எங்க 22 வயசில் வெளியே வந்து 22 வயசில் இங்கே முதலமைச்சர் சொல்லுவார், மற்ற காங்கிரஸ் அறிக்கை சொல்லும், தேர்தல் அறிக்கையில் நாங்கள் வந்து வேலையில்லா பட்டதாரிக்கு, வேலை இல்லாத இளைஞர்களுக்கு மாதம் 1000 ரூபா கொடுக்குறோங்கிறது பெருசாக. 17.5 வயசுக்கு மேலே உள்ளே கூட்டிகிட்டு போய் அவனை சரியான ஒரு ஆரோக்கியம் நிறைந்த துணிச்சலான ஒரு மனிதனாக மாற்றி எல்லா ட்ரைனிங் கொடுத்து படிக்க வச்சு எல்லா உதவியும் பண்ணி 10 லட்ச ரூபா கையில் கொடுத்து விடுறது பெருசா.
அப்போ இந்த மாதிரி போதை இளைஞர்களை உருவாக்குற சமுதாயம் இவங்களுக்கு தேவை காங்கிரஸுக்கு. ஆனால் பாரத பிரதமர் ஒரு துடிப்பு மிக்க தேசப்பற்று மிக்க இளைஞர்களை உருவாக்குறது பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஆசை. இதை கெடுக்கிற வழக்கம் போல கெடுக்கிற காங்கிரஸ் கட்சி இதையும் குறை சொல்லுது. ராகுல் காந்திக்கு இதை பற்றி கவலை இல்லை. நீங்கள் கல்வான் தாக்குதலை பாருங்க, நம்ம பக்கம் மோதின ராணுவ வீரர்களோட ஏஜ் அந்த ஆவரேஜ் வந்து 29-30. அந்த கல்வானில் சைனா அவன் சண்டை போட்ட பசங்களை பார்த்தா ஒன்லி 22-23. அப்போ நம்ம எங்கே இருக்கோம்? அதெல்லாம் மாற்றம் நினச்சா அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இதே மாதிரி டோக்லாங்கில் வந்து நமக்கும் சைனாவுக்கும் யுத்தம் வரும் அப்படிங்கிற நேரம் பிரச்சனை, சில்க் ரோடு போகிறது எதிர்த்து நின்னோம். அப்போ ராகுல் காந்தி சீன தூதர்களை வீட்டில் உட்காந்து டீ சாப்பிட்டு தேநீர் சாப்பிட்டுட்டு இருக்கார். இந்த கொடுமையை செய்கிறவங்க தான் இராணுவத்துக்கு 1985க்கு ஒரு விமானம் வாங்காதவங்க. இராணுவத்தை மேலே உயர்த்த கொண்டக்கூடாது, இந்திய இராணுவத்தினுடைய நிலைமை இப்படி இருக்கணும்னு நினச்சி நம்ம நாட்டுக்கு எதிராக செயல்படுறவங்க தான் இப்படி பொய்யான பிரச்சாரம் பண்ணுறாங்க. அதுக்கு தான் அண்ணன் இப்போ சரியான விளக்கம் சொல்லியிருக்கிறாங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கேட்கலாம்.
சார், ராணுவ பயிற்சி மேற்கொண்டு வெளிவரக்கூடியவங்க ஒருவேளை வேலை கிடைக்கலாம், தவறான பாதைக்கு போவதற்கான வழி இருக்கு அப்படின்னு அதை எதிர்க்கிறவங்க சொல்றாங்க.
அதெல்லாம் கிடையாது. அவங்க
இராணுவ பயிற்சியே பண்ணாமல் வீட்டிலேயே தூங்கி டாஸ்மாக் கடைக்கு போய் அவனுக்கு தவறான வழிகாட்டி அவன் ஸ்கூல்லையே கஞ்சா விற்கிற மாதிரி காலேஜிலே போதை மாத்திரை விற்கிற மாதிரி உருவாகியிருக்க தமிழ்நாடு போன்ற மாநிலத்தில் அங்கே போயிட்டு வந்தால் அந்த குடும்பத்தை வழி நடத்துவார். அவருக்குன்னு ஒரு சொந்த சக்தி வந்துருச்சு. ஒரு பொருளாதாரத்தில் 10 லட்ச ரூபா வந்துருச்சு. இந்த 10 லட்ச ரூபா இராணுவத்தில் எடுக்கிற 25% மட்டும் இல்லை, ஒட்டு மொத்தமாக அண்ணன் சொன்ன மாதிரி இன்றைக்கி 70,000 பேர் போனால் 70,000 பேருக்கும் அந்த சலுகை இருக்குது, அந்த மரியாதை இருக்குது. இன்றைக்கி தமிழ்நாட்டில் பல பிரச்சனை வருது, வெள்ளம் வருது, புயல் வருது. அந்த மாதிரி பாதுகாப்பு நேரத்துக்கு ஒரு டீமை போடுங்க, இங்கே ஒரு 1 லட்சம் பேரை கொண்ட ஒரு படையை உருவாக்குங்க, அதுக்கு அவங்களெல்லாம் பயன்படுத்துங்க, மாநில அரசு திட்டமிடணுங்க. அதுக்கு சும்மா இருந்தால் தாங்க மண்டை எல்லா வேலையும் கெடுதல் வேலையெல்லாம் சிந்திக்கும். ஒரு ஆரோக்கியமான சிந்தனை உள்ள பையன் அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு வாய்ப்பை அவங்களே உருவாக்கக்கூடிய சக்தி வந்துடும். எல்லாம் நீங்கள் சொன்னீங்களே, ரிலையன்ஸ், டாடா, மஹேந்திரா எல்லா நிறுவனங்களும் அவங்கள வேலைக்கு எடுக்கிறேன்னு இருக்காங்க, வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அதனால் நல்லதே சிந்திப்போம்.
அக்னிபாத் திட்டத்துல தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்குமே பென்ஷன் கிடைக்கணும், முதல் விஷயம். 4 வருஷத்தை அதிகரிக்கணும், வயது வரம்பை கூட்டணும். 25% தான் நிரந்தர வாய்ப்பு என்பதும் ராணுவத்துல வழங்கப்படுது. அப்போ இளைஞர்கள் எங்க போவாங்க? ஒரு கனவோட ராணுவத்துல சேர்ந்து அதை பாதியிலிருந்து பண்ணக்கூடிய வாய்ப்பு மட்டும்தான் இங்க இருக்கிற.
இல்லை, அது நீங்கள் தவறான புரிதலுங்க. அந்த இளைஞர்கள் வீட்டில் இருக்காங்க. அந்த இளைஞர்களை எடுத்து 1 லட்சம் பேரை ட்ரெயின் பண்ணி நீங்கள் பொறியாளர் இன்ஜினியரிங் கல்லூரியில் தமிழ்நாட்டில் 2,48,000 சீட்டு, இதில் 30,000 சீட்டு ஃபில் ஆகுறதுல ஒரு 2 லட்சம் சீட் ஃபில் ஆகுது. ஆனால் அவங்க படிக்கிற படிப்புக்கு மெரிட்டில் வேலை கிடைக்கிறது 12,000 பேர் மட்டும்தான்.
1,90,000 பேர் எங்கே போகிறாங்க? அதை பற்றி என்னைக்காவது நீங்கள் கேள்வி கேட்குறீங்களா? 5 வருஷம் போய் படிச்சுட்டு வீட்டில் உட்காந்து ஜொமேட்டோவில் போய் பார்சல் சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் ஒரு உயர்ந்த சிந்தனை, அதுக்குள்ள ஒரு 10 லட்சம் முதலீடோட ஆரோக்கியத்தோட.
இளைஞர்கள் நிறைந்த ராணுவத்தை உருவாக்க வேண்டும் என்று உருவாக்கப்பட்ட அக்னிபாத் திட்டத்தை அரசியலுக்காக எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள் என்று பாஜக மாநில துணைத் தலைவர் கரு நாகராஜன் சென்னை தியாகராய நகரில் உள்ள பாஜக தலைமை அலுவலகமான கமலாலயத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார்.